Hi friends, welcome to Tech Support Tamil. Friends, நம்ம இதில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக யூடியூப் கிரியேட்டர் ஆகிற எல்லாருக்குமே இருக்கிற பெரிய டவுட் என்னென்னா, Reused Content போட்டால் மானிட்டேஷன் கிடைக்காதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் யூடியூப்பில் நிறைய பேர் ஆல்ரெடி Reused Content தான் போட்டுட்டு இருக்காங்க. அவங்க வீடியோவில் வாய்ஸ் ஓவரும் கிடையாது, அவங்க ஃபேஸையும் காட்ட மாட்டுறாங்க. ஆனால் அவங்களுக்கு மட்டும் எப்படி மானிட்டேஷன் கொடுத்தாங்க, எப்படி அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். அதை தான் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருவரும் கேட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓன் வாய்ஸ் இல்லைனா மானிட்டேஷன் கொடுக்க மாட்டாங்களா, டுடே ட்ரெண்டிங் ட்ரோல் சேனலுக்குலாம் எப்படி மானிட்டேஷன் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நம்ம ரீப்ளேவும் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி நிறைய வீடியோலாம் சொல்லியிருக்கோம். ஆனால் இதுக்காக தனியாக வீடியோ நம்ம போட்டதே கிடையாது. அதனால் புதுசாக வரவங்களுக்கு அதை பற்றி தெரியல. இந்த வீடியோ நம்ம இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ட்ரோல் சேனல், அதே மாதிரி Reused Content யூஸ் பண்ணி வீடியோ போடுறவங்களாம் எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் எப்படி மானிட்டேஷன் கொடுத்தாங்க. மேலும் நீங்களும் இந்த மாதிரி ட்ரோல் சேனல்ஸ், Reused Content சேனல்லாம் கிரியேட் பண்ணி பணம் சம்பாதிக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணால் உங்களுக்கு மானிட்டேஷன் கொடுப்பாங்க, அப்புறம் நீங்கள் எப்படி பணம் சம்பாதிக்கலாம், இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் எக்கச்சக்க ரிஸ்க் இருக்குது. சேனலே போகலாம், ஓகேங்களா, சேனலே டெர்மினேட் பண்ணலாம், அதேமாதிரி ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டும் டெலீட் ஆகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது, ஓகேங்களா. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களால் புரிஞ்சிக்க முடியும், நீங்களும் நிறைய விஷயம் தெரிஞ்சிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு உங்களுக்கு இருக்கிற இந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணிடலாம். இந்த மாதிரி ட்ரோல் சேனல், அது மட்டும் இல்லாமல் Reused Content போடுற அந்த சேனல்லாம் எப்படி மானிட்டேஷன் வாங்கினாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்கன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த டவுட் வர எல்லாருமே வந்து அந்த மாதிரி சேனல்லேருந்து தான் இன்ஸ்பயர் ஆகி வந்திருப்பீங்க. அதாவது ஏதாவது ட்ரோல் சேனலை பார்த்துருப்பீங்க, அவங்க பணம் சம்பாதிக்கிறதை பார்த்துருப்பீங்க. அதனால் நம்மளும் இதே மாதிரி வீடியோ போட்டால் நமக்கு பணம் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்களும் அதே மாதிரி வீடியோ கண்டென்ட் கிரியேட் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு மானிட்டேஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க. இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சேனலை பார்த்து ஃபாலோ பண்ணுறீங்க, அவங்கள மாதிரி வீடியோ கண்டென்ட் போடுறீங்க, அதெல்லாம் ஓகே தான், ஓகேங்களா. ஆனால் அவங்க என்ன மாதிரி வீடியோ போட்டிருக்காங்கன்னு அவங்க சேனலை ஃபுல்லாகவே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்க வேண்டியது ரொம்பவே முக்கியம், ஓகேங்களா. அவங்க ஒரு 3 வருஷம் பழைய சேனலாக இருக்கலாம், இல்லை ஒரு 5-6 வருஷம் பழைய சேனலாக கூட இருக்கலாம். அவங்க இப்போ போடுற கண்டென்ட்டை வச்சு அந்த சேனலே வந்து டிசைட் பண்ணவே கூடாது, ஓகேங்களா. ரிவ்யூஸ் கண்டென்ட் போட்டு தான் அவங்க மானிட்டேஷன் வாங்கியிருக்கிறாங்க, அதனால தான் அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவுக்கே வரக்கூடாது. எந்த சேனலை நீங்கள் கம்பேருக்கு எடுத்தாலும் அவங்களோட பழைய வீடியோ எல்லாமே எடுத்து பார்க்கணும். அவங்க எப்படி மானிட்டேஷன் வாங்கியிருக்கான்றதை நீங்கள் கண்டிப்பாக கெஸ் பண்ணி ஆகணும், ஓகேங்களா. இந்த மாதிரி யூசர் கண்டென்ட் போட்டால் மானிட்டேஷன் கொடுக்கவே மாட்டாங்க, இது உண்மை தான், எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸு தான். ஆனால் அந்த மாதிரி சேனல் மானிட்டேஷன் வாங்க வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டு இல்லை அப்படின்றத நான் சொல்கிறேன், ஓகேங்களா. அதாவது அவங்க பழைய வீடியோ வந்து ப்ரைவேட்டில் கூட தான் போட்டிருக்கலாம். அதனால் அவங்க எப்படி மானிட்டேஷன் வாங்கினான்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, ஓகேங்களா. என்ன ப்ரோ அந்த மாதிரிலாம் பண்ணலாமா, மானிட்டேஷன் வாங்குறதுக்கு அப்புறம் ரிவ்யூஸ் கண்டென்ட் மட்டுமே போட்டால் அப்படியே யூடியூப் கண்டுக்க மாட்டாங்களா, வாய்ஸ் ஓவருக்குன்னு செக் பண்ண மாட்டாங்களா கேட்டிங்கன்னா, இதுதான் யூடியூப்பில் இருக்கிற பெரிய ஓட்டையை, ஓகேங்களா. யூடியூப்பில் இருக்கிற ஓட்டைன்னு சொல்கிறத விட இது யூடியூப் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்றது தான் சொல்லலாம். யாருக்குன்னா Reused Content போடுறவங்களுக்கு தான். அது என்ன தான் வரம் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சேனல் எடுத்துங்க, நீங்கள் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்க. அந்த சேனலில் வீடியோஸ் எப்படி இருந்தால் அவங்க மானிட்டேஷன் தருவாங்கன்னா, அந்த வீடியோஸில் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸை காட்டி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க மானிட்டேஷன் தருவாங்க.
இது எல்லாருக்குமே இருக்கிற ரூல்ஸ் தான். ஓகேங்களா? எல்லாருக்கும் பொதுவானது தான். நீங்கள் அந்த மாதிரி உங்கள் சேனல் வச்சு மானிட்டேஷன் வாங்குறதுக்கப்புறம் உங்கள் சேனலோட தீமையே மாற்றலாம். தீம்னா நீங்கள் போடுற வீடியோவே அப்படியே மாற்றலாம். இப்போ நான் ஒரு குக்கிங் சேனல் வச்சுருக்கேன், குக்கிங் வீடியோ போட்டேன், போட்டு மானிட்டேஷன் வாங்கிட்டேன். இப்போ நான் வேறு கண்டென்ட் ட்ரை பண்ண போகிறேன், நான் ஒரு விளாக் பண்ண போகிறேன், இல்லை ஒரு கேமிங் சேனல் போட போகிறேன், இல்லை வேறு ஏதாவது என்டர்டைன்மெண்ட் பற்றி பேச போகிறேன்னா நீங்கள் அப்படியே உங்கள் கண்டென்ட்டை மாற்றலாம். இதனால் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வராது. இதுவே நீங்கள் மானிட்டேஷன் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மிக்ஸ்டு கண்டென்ட் என்ன போட்டிங்கன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் தரமாட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் மானிட்டேஷன் வாங்குறதுக்கப்புறம் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ ஒரு ரீயூஸ்டு கண்டென்ட் வீடியோ இருக்குது. இப்போ அந்த டுடே ட்ரெண்டிங் சேனல் கூட எடுத்துங்க, அந்த சேனலில் போகிற மாதிரி வீடியோ நீங்கள் போட்டாலும் உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளம் வராது, நீங்கள் மணி ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? அதில் வாய்ஸ் ஓவர் இல்லைனா கூட பரவாயில்ல, நீங்கள் உங்கள் ஃபேஸை காட்டி எதுவும் பண்ணால் கூட பரவாயில்ல, உங்களால் பணம் வந்து சம்பாதிக்க முடியும். இது வந்து ஒரு லிமிட் இருக்குது. ஓகேங்களா? என்னென்ன கண்டென்ட் ஷேர் பண்ணணும், என்னென்ன கண்டென்ட் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு லிமிட் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சு பண்ணணும். ஓகேங்களா? நான் வந்து யூடியூப்பில் நீங்கள் மானிட்டேஷன் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரி வீடியோ போட்டாலும் உங்களுக்கு மானிட்டேஷன் ஆகும், நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம், யூடியூப் உங்களை கண்டுக்க மாட்டாங்க, நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்க. இதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஒரிஜினல் கண்டென்ட் போட்டு ஃபஸ்ட்டு மானிட்டேஷன் வாங்கிடுங்க. வாங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி ரீயூஸ்டு கண்டென்ட் போடலாம், உங்களுக்கு மானிட்டைஸ் ஆகும். இதனால் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. ஓகேங்களா? ஆனால் அதுலேயும் வந்து இந்த மாதிரி சேனல், அதேமாதிரி வேறு யார் யாரெல்லாம் ரீயூஸ்டு கண்டென்ட் போட்டு பணம் சம்பாதிக்கிறாங்களோ அவங்க எப்படி வீடியோ போடுறாங்க அதையெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். பார்த்து பண்ணுங்கன்னா அவங்க வீடியோவை அப்படியே பார்த்து பண்ணாதீங்க, இல்லைனா அவங்க வீடியோ அப்படியே எடுத்து நீங்கள் பண்ணாதீங்க. அவங்க எப்படி கண்டென்ட் போடுறாங்களோ அந்த மாதிரி கண்டென்ட் நீங்களும் வந்து எடிட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா அவங்க பண்ணாத ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேனல் போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் அவங்கள பார்த்து தான் வந்திருக்கீங்க, அவங்க என்ன ரூட்டில் போகிறாங்களோ அந்த ரூட்டில் தான் நீங்கள் போகணும். அவங்க பண்ணாத ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ண போய் அதில் ஒருவேளை காப்பிரைட் வர மாதிரி கூட இருக்கலாம், வந்தால் உங்கள் சேனலே போயிடும். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் யாரோட வீடியோ பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வீடியோ போட்டாலும் சரி, நீங்கள் அந்த சேனலை செக் பண்ணும்போது அது ஒரு வருஷத்துக்கு மேலே பழைய சேனலான்னு பாருங்கள். அதேமாதிரி அவங்க மானிட்டேஷன் வாங்கியிருக்காங்கன்றத கன்ஃபார்மாக பார்க்கணும். ஓகேங்களா? ஆடு ப்ளே ஆகுது அப்படின்றத மட்டும் வச்சு அவங்க மானிட்டேஷன் வாங்கிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. இப்போ யூடியூப்பில் எல்லா வீடியோக்கும் வந்து ஆடு ப்ளே ஆகும். அது வந்து நீங்கள் மானிட்டேஷன் வாங்கலாம் கூட ப்ளே ஆகும். அதனால் அவங்க சேனலில் அந்த சூப்பர் thanks button காட்டும், அப்படி இல்லைன்னா ஜாயின் பட்டன் காட்டும், மெம்பர்ஷிப். அதை காட்டிச்சுனாலே அவங்க மானிட்டேஷன் வாங்கிட்டாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதனால் அப்போ அந்த மாதிரி சேனல் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். எதனால் இந்த மாதிரி பழைய சேனலை பார்க்க சொல்கிறோம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டுருக்காங்களா பாருங்கள் அப்படின்னு சொல்கிறோன்னா, இப்போ நான் ஒரு மாதம் இல்லை ஒரு 2-3 மாதம் நான் வச்சிருக்கிற ஒரு சேனலை சொல்கிறேன். அவங்க ரீயூசர் கண்டென்ட் போட்டுகிட்டே இருக்காங்க. அவங்கள பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுவீங்க. திடீர்னு அவங்க சேனல் வந்து க்ளோஸ் ஆகிட்டா உங்கள் சேனலும் க்ளோஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்களும் அவங்கள மாதிரி தான் வீடியோ போடுறீங்க. அதனால் ரொம்ப பழைய சேனலாக எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க. ஓகேங்களா? இந்தமாதிரி டுடே ட்ரெண்டிங் சேனல் இல்லைனா அதுமாதிரி நிறைய ட்ரோல் சேனலாக இருக்குது, இல்லை ரீயூசர் கண்டென்ட் போகிற சேனலே பழைய சேனல் ஏதாவது இருக்குது, 2-3 வருஷமாக இருக்குது, அவங்க ஒரு வருஷத்துக்கு மேலே இதே மாதிரி வீடியோ தான் போடுறாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா உங்களுக்கும் பெரும்பாலும் பிரச்சனை எதுவும் வராது. ஓகேங்களா? அதனால் அவங்க போடுற மாதிரியே நீங்களும் பண்ணலாம், உங்களுக்கும் ப்ராப்ளம் வராதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி தான் நீங்கள் போடணும். புது சேனலை ட்ரை பண்ணி திடீர்னு அந்த சேனல் க்ளோஸ் ஆச்சுன்னா உங்களுக்கும் க்ளோஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப முக்கியம். அதனால் இதையும் கரெக்டாக பார்த்துங்க. ஓகே ப்ரோ, இது எல்லாமே கேட்க நல்லா தான் இருக்குது, சூப்பரான மெத்தடாக இருக்குது, இதையே ஃபாலோ பண்ண வேணான்றீங்க, இதில் என்ன தான் ரிஸ்க் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ரீயூஸ்டு கண்டென்ட் போடுற சேனல்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வர ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. நீங்கள் 1 2 3 3 ஸ்ட்ரைக் வாங்கினாலே போதும், உங்கள் யூடியூப் சேனலை டெர்மினேட் பண்ணிவிடுவாங்க. டெர்மினேட்னா டெலீட் பண்ணிவிடுவாங்க. என்ன ப்ரோ ஒரு சேனல் தானே ப்ரோ, இது போனால் இன்னொரு சேனல் நான் க்ரியேட் பண்ணிப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே தான் யூடியூப் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. என்ன ட்விஸ்ட்னா, இந்த மாதிரி காப்பிரைட் ப்ராப்ளம் வந்து உங்கள் சேனல் க்ளோஸ் ஆகுதுன்னா உங்களை யூடியூப் வந்து தடை செஞ்சுருவாங்க, அதாவது பிளாக் செஞ்சுருவாங்க. உங்களால் உங்கள் ஐடியை வச்சு புது யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணவே முடியாது. அப்போது உங்களை ஃபுல்லாகவே பிளாக் பண்ண மாதிரி தான் கணக்கு. உங்களை பிளாக் பண்ண என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சேனல் டெர்மினேட் ஆச்சுல, அந்த சேனலில் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்க, உங்களோட இமெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க, உங்களோட வீட்டு அட்ரஸ் கூட இருக்கலாம். அட்ரஸ் கூட பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் உங்களோட ஐடி ஏதாவது கொடுத்துருப்பீங்க. நீங்கள் ஒரு ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா யூடியூப் சேனலில் பணம் எல்லாம் அந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டில் தான் வரும். அந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டும் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. இப்போ இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதே ஃபோன் நம்பர் வச்சு வேறு சேனல் க்ரியேட் பண்ண முடியாது, அதே ஐடியை வச்சு வேறு சேனல் க்ரியேட் பண்ண முடியாது, அதே ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டில் வேறு ஒரு யூடியூப் சேனலை க்ரியேட் பண்ணி அதை கனெக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்படி எது பண்ணாலுமே அந்த சேனலையும், அதாவது புதுசாக க்ரியேட் பண்ணி கனெக்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த சேனலையும் வந்து டெலீட் பண்ணி விட்டுருவாங்க. இதுதான் இதில் இருக்கிற பெரிய ப்ராப்ளமே. நீங்கள் எத்தனை சேனல் க்ரியேட் பண்ணி ஒரே ஐடியை வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணாலும் எல்லாத்தையும் வந்து டெலீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே உங்கள் ஐடியை வச்சோ உங்கள் ஃபோன் நம்பரை வச்சோ இல்லை உங்களோட ஆட்சன்ஸை வச்சோ இதுக்கு மேலே வேறு சேனல் உங்களால் க்ரியேட் பண்ணவும் முடியாது. க்ரியேட் பண்ணி எத்தனை வந்து ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டில் கனெக்ட் பண்ணவும் முடியாது. பண்ணிங்கன்னா அந்த சேனலும் போயிடும். இதுக்கு வேறு வழி இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ன வரைக்கும் இதுக்கு வேறு வழியே கிடையாது. இது யூடியூப்பில் இருக்கிற ரொம்பவே டேஞ்சரான ரூல்ஸ். ஓகேங்களா? இதை வந்து அவங்க மாற்றவே இல்லை. அப்போத்துலேருந்து இன்னும் அப்படி தான் இருக்குது. என்ன ப்ரோ அப்பத்துலன்றீங்கன்னா, 2018 அதே மாதிரி தான் என்னோடய சேனலும் போச்சு. என்னோடய மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 4 சேனல் 2021 எனக்கு போச்சு. ஓகேங்களா? இப்போ என்னோடய ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டே கிடையாது, என் பேரில் எந்த ஐடியுமே கிடையாது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஐடியில் தான் வந்து நான் சேனலை யூஸ் பண்ணுறேன். அனுபவப்பட்டவன் சொல்கிறேன், கேட்டுங்க. அதே மாதிரி காப்பிரைட் ப்ராப்ளம் வருதுனாலே யூடியூபுக்கும் உங்களுக்கும் வந்து எந்த விதமான தொடர்பும் கிடையாது. நீங்கள் யூடியூப்பை என்ன தான் ரிக்வெஸ்ட் பண்ணாலும் அவங்க அதை சால்வ் பண்ணவே மாட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் யாரை காண்டாக்ட் பண்ணணும்னா, யார் உங்களுக்கு காப்பிரைட் கொடுத்தாங்களோ அவங்கள தான் போய் காண்டாக்ட் பண்ணி ரெக்வஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி காப்பிரைட்டை வந்து கேன்சல் பண்ணுங்கள், அந்த மாதிரி ஏதாவது சொல்லி ரெக்வஸ்ட் மெயில் சென்ட் பண்ணி அவங்கள காண்டாக்ட் பண்ணி தான் நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்கும். இந்த காப்பிரைட் பிரச்சனையில் யூடியூப் வந்து தலையிடவே மாட்டாங்க. அந்த காப்பிரைட் பிரச்சனை முடிகிற வரையும் உங்கள் சேனல் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் சேனல் போனது போனது தான், திருப்பி கிடைக்காது. என்ன ப்ரோ டேரெக்டாக இப்படி சொல்கிற அப்படின்னா, பெரும்பாலான காப்பிரைட் ஓனர் பார்த்தீங்கன்னா காப்பிரைட் கொடுத்துட்டாங்கன்னா அதை திரும்பி எடுத்துக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுறது ரீயூஸ்டு கண்டென்ட். அதனால் திரும்ப வந்து அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் சேனல் போனது போனது தான். அதாவது 1-2 ஸ்ட்ரைக்குனா பரவாயில்ல, போக அவங்க கொடுக்க வாய்ப்பு இருக்குது, திருப்பி எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் 3 ஸ்ட்ரைக் மேலே உங்கள் சேனல் வாங்கினாலே திருப்பிலாம் எடுக்க மாட்டாங்க, சேனல் போனது போனது தான். ஓகே ப்ரோ, எனக்கு இந்த ப்ராப்ளம்லாம் பிரச்சனை கிடையாது, நான் இந்தமாதிரி சேனல் க்ரியேட் பண்ண தான் போகிறேன், இதை வச்சு நான் பணம் சம்பாதிக்க தான் போகிறேன் அப்படின்றவங்களுக்கு நான் கொடுக்குற டிப்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சேனலை வச்சு நீங்கள் பணம் சம்பாதிக்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட மானிட்டைஸ் பண்ண, அதாவது மானிட்டைசேஷன் அப்ரூவல் வாங்கின ஒரு சேனல் இருக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரிஜினல் கண்டென்ட் போட்டு மானிட்டைசேஷன் வாங்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கண்டென்ட் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் கண்டென்ட் ட்ரை பண்ணுறது யாராவது ஒரு சேனலை பார்த்து ட்ரை பண்ணுங்கள், அதாவது இன்ஸ்பயர் ஆகி பண்ணுங்கள். நீங்களாக புது கண்டென்ட் எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. அதுவும் பார்க்குற சேனல் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி க்ரியேட் பண்ண சேனலாக இருக்கணும். அவங்களோட எல்லா வீடியோவும் வந்து மானிட்டைஸ் வாங்கியிருக்கணும். அவங்க வந்து அதை வச்சு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்களான்னு பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அவங்க தொடாத எதையுமே நீங்களும் தொடாதீங்க. அவங்க எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ டுடே ட்ரெண்டிங் இருக்காங்க, அந்த சேனலை பார்த்துங்க, அந்த சேனல் எப்படி வீடியோ போடுறாங்களோ அதே மாதிரி நீங்களும் போடுங்க. அதுக்காக அந்த வீடியோ அப்படியே காப்பி பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லலை. அவங்க எப்படிலாம் எடிட் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு எடிட் பண்ணுறாங்க, அவங்க எவ்வளோ தூரம் அந்த ட்ரோல் பண்ணுறாங்க, இந்த மாதிரியான நிறைய விஷயம் இருக்குல்ல, இது எல்லாம் கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். வேறு எதுவும் புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் சில ரீயூஸ்டு கண்டென்ட் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டுருவாங்க, அது நல்லா வியூஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு நாளில் அப்படி இல்லைன்னா ஒரு 2-3 ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ டெலீட் பண்ணிவிடுவாங்க. எதனால் அவங்க டெலீட் பண்ணுறாங்கன்னா, அதுக்கப்புறம் அந்த வீடியோ வச்சிருந்தா காப்பிரைட் வந்துடும், அதனால் டெலீட் பண்ணுறாங்க. அதனால் அவங்க பண்ணிட்டாங்க, நம்ம வச்சு போனால் அவங்களுக்கு நல்லா வியூஸ் வருதுன்னு நினச்சி நீங்கள் வச்சுட்டு இருக்க போகிறீங்க, உங்களுக்கும் காப்பிரைட் வந்துடும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்களோ அந்த மாதிரி சேனல் என்ன பண்ணுறாங்களோ நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். அவங்க சேனலில் வீடியோ டெலீட் பண்ணிட்டா நீங்களும் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? அதெல்லாம் கரெக்டாக பார்த்து பண்ணுங்கன்றேன். எதனால் அவங்கள பார்த்து பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு நிறையவே இருக்கும். அவங்க நிறைய காப்பிரைட் ஸ்ட்ரைக்கெல்லாம் பார்த்துருப்பாங்க. எப்படி மானிட்டைஸ் பண்ணணும் அவங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? எப்படி பணம் சம்பாதிக்கின்றதும் அவங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வர வரையும் அவங்கள பார்த்து அவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே பார்த்து பண்ணுறது தான் நல்லது. அப்போ தான் வந்து இதில் சர்வே பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம சொல்ல வேண்டியது எல்லாமே சொல்லியாச்சு. இதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டும் பார்த்தாச்சு, மைனஸ் பாயிண்ட்டும் பார்த்தாச்சு. ஓரளவுக்கு எல்லாமே நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த சேனல் கிரியேட் பண்ணலாமா வேணாமன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நாங்கள் இங்கே மாதம் $100 ரீச் பண்ணுறதுக்கே சாகுறோம். ஆனால் சில பேர் இந்த மாதிரி ரீயூஸ்டு கண்டென்ட் வச்சு ஒரு நாளைக்கு $100 மேலே சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. சூப்பரான மெத்தட் தான், ஆனால் ரிஸ்க் அதிகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ண வீடியோஸ்லாம் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அது கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படின்னு நம்ம Instagram பேஜ்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதிலும் வந்து நீங்கள் சொல்லலாம். மேலும் Reused Content காப்பிரைட் பற்றிலாம் ஆல்ரெடி நம்ம சேனல் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.